இன்றைய மன்னா.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் அனைவருக்குமே புத்தாண்டு நல்வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாள் மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது ஆங்கில புத்தாண்டு, கிரகோரியன் கேலண்டரில் வருகிற முதல் நாள். ஆகவே ஆங்கில புத்தாண்டு என்று சொல்வார்கள். இயேசுனுடைய பிறப்பிற்கு அடுத்து எட்டாவது நாள் இயேசுவுக்கு விருத்த சேதனம் செய்வதற்காக ஆலயத்திற்கு அழைத்து சென்று அவருக்கு இயேசு என்று பெயரிட்ட ஒரு அருமையான நாள். மூன்றாவது திருத்தந்தை இந்த நாளை உலக அமைதியின் நாளாக அறிவித்து இந்த உலகத்தில் வன்முறை ஒழிந்து போர்கள் குறைந்து மக்கள் அமைதியில் வாழ வேண்டும் என்பதற்காக அழைப்பு விடுத்த மூன்றாவது சிறப்பு நாள். இதை எல்லாத்தையும் தூக்கி சாப்பிட்ற மாதிரி இன்றைய நாள் இந்த உலகத்தில் அன்னை மரியாள் இறைவனின் தாய், உங்களுக்கும் தாய் எனக்கும் தாய், இந்த உலகத்திற்கே தாய் என்று தாயாம் திரு அவை அங்கீகரித்து நம்ம எல்லோரையும் கொண்டாட அழைப்பு விடுக்கிற நாள் தான் இந்த அருமையான நாள். இந்த நாளினுடைய தொடக்கத்திலேயே பழைய ஏற்பாட்டில் எண்ணிக்கை நூலில் மோசேவுக்கும் ஆரோனுக்கும் மக்களை எப்படி ஆசிர்வதிக்க வேண்டும் என்று இறைவன் சொல்லி கொடுத்திருக்கிறாரோ அதே வார்த்தைகளை உங்களுக்கு இன்றைக்கு நான் ஆசிராக இந்த ஆண்டினுடைய தொடக்க செய்தியாக உங்களுக்கு கூற விரும்புகிறேன். ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. ஆண்டவர் தம்முடைய திருமுகத்தை உன்மேல் ஒளிரச் செய்து உன் மீது அருள் பொழிவாராக. ஆண்டவர் தம்முடைய திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதியை அருள்வாராக. ஆம் அன்புமிக்கவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாக்குத்தத்தமாக ஆசிர்வாதமாக இறைவன் அவருடைய திருமுகத்தை உங்கள் மீதும் என் மீதும் திருப்பி நமக்கு ஆசீரையும் அமைதியையும் வெற்றியையும் வருகிற இந்த ஆண்டு முழுவதையும் ஆசிர்வாதமாக உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திட இறைவனிடத்தில் உங்களுக்காக நான் மன்றாடி ஜெபிக்கிறேன். அன்புமிக்கவர்களே, ஒரு குட்டி பையன் எனக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருந்தான். ஹாப்பி நியூ இயர் மெசேஜ் அப்படின்னு அவன் அனுப்பியிருந்தான். என்னடா எழுதியிருக்கிறான் அப்படின்னு வாசித்தா இப்படி போகிறது. அதாவது, கடந்த இயர் ஒரு வேஸ்ட் பேப்பர், இந்த இயர் ஒரு நியூஸ் பேப்பர், வருகிற இயர் ஒரு கொஸ்டின் பேப்பர். அதனால் ஒழுங்காக வாழுங்க, இல்லைன்னா அடுத்த வருஷம் இந்த நேரத்தில் உங்கள் வாழ்க்கை வேஸ்ட்டாக போன டிஷ்யூ பேப்பராக மாறிடும் அப்படின்னு சொன்னான். ஒரு சிறுவனுடைய வாழ்த்துச் செய்தியை தான் உங்களோட நான் பகிர்ந்து கொள்கிறேன். காரணம், நம்முடைய வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இறைவன் நல்லது நிறைய செய்திருக்கிறார். சிறு சிறு சோதனைகளை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு சிலருக்கு மிகப்பெரிய சோதனைகளையும் கொடுத்திருக்கிறார். இருந்தாலும் அந்த சோதனைகளை தாண்டி வருவதற்கு மனதிடனையும், பிரச்சனைகளிலிருந்து வெளிவருவதற்கு ஞானத்தையும், அந்த சவால்களை எதிர்த்து போராடுவதற்கு மனதிடனையும் உடனிருப்பையும் இறைவன் கொடுத்திருக்கிறார். ஆகவே கடந்தவை கடந்தவைகளாகவே இருக்கட்டும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்காக இறைவனுக்கு நன்றி சொல்லுவோம். நாம் வழியாய் அவர் செய்த அனைத்து ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி செலுத்துவோம். நம்மை காயப்படுத்தியவர்களுக்காக நன்றி செலுத்துவோம். ஏனென்றால் சில நேரங்களில் நம்மை காயப்படுத்தியவர்களுடைய அனுபவங்கள் நம்முடைய வாழ்க்கையினுடைய பாடமாக மாறுகிறது. ஆகவே கசப்பான நினைவலைகளை முற்றிலுமாக மறந்தவர்களாய் நாம் நல்லவர்களாக வாழ்ந்திருந்தாலும், தீயவர்களாக வாழ்ந்திருந்தாலும், நல்லவைகளை மட்டும் செய்திருந்தாலும், தீமைகளையும் செய்திருந்தாலும், நாம் புதிதாக இந்த ஆண்டை பெறுவதற்கு தகுதியற்றவர்களாக இருந்தாலும், புதிதாக ஒரு ஆண்டை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கை இறைவன் நமக்கு பரிசாக கொடுக்கிறார். இந்த பரிசை இறைவனுடைய திருக்கரங்களிலிருந்து ஏற்றுக்கொண்டு வருகிற இந்த ஆண்டு நமக்கு ஆசீர்வாதமான ஒரு ஆண்டாகவும், வருகிற ஆண்டில் நம்மை இறைவன் கரம் பிடித்து வழிநடத்த வேண்டியும், வருகிற ஆண்டில் நம்மாலான உதவிகளை இல்லாதவர்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் சமுதாயத்தில் குரலற்றவர்களுக்கும் நாம் குரலாக மாற வேண்டிய ஒரு கருத்திற்காகவும் இன்றைக்கு ஜெபிக்க உங்களை அன்போடு அழைக்கின்றேன். அன்பு மிக்கவர்களே, அன்னை மரியாள் இறைவனின் தாய். தாயில்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறந்ததில்லை, எனக்கொரு தாய் இருக்கின்றாள், என்றும் என்னை காக்கின்றாள், தாயில்லாமல் நான் இல்லை. என்ன ஃபாதர் திடீர்னு சினிமா பாட்டெலாம் பாடுறீங்க அப்படின்னு கேட்கலாம். வேற எந்த தாயும் இல்லைங்க, நம்முடைய அன்னை மரியாள் இறைவனின் தாய் இன்றைக்கு நம்ம எல்லாருக்குமே அன்னையாக வழங்கப்பட்டிருக்கிறார். திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால் தன்னுடைய ஒன்பதாவது வயதில் தன்னுடைய தாயை இழந்த பிறகு அன்னை மரியாளிடத்தில் சென்று, இந்த மண்ணுலக தாயை நான் இழந்து விட்டேன், இனிமேல் இந்த மண்ணுலகில் நீரே எமக்கு தாய் அப்படி என்று உன்னிடம் நான் சரணடைகிறேன், எனக்கு எல்லாம் நீரே அம்மா அப்படி என்று தாயில்லாத ஒரு குழந்தையை இந்த உலகத்தில் புனிதமாக வாழ்ந்து திருத்தந்தையாக உயர்த்தப்பட்டு இன்றைக்கு புனிதராகவும் உயர்த்தப்பட்டிருக்கிறார் என்றால் அன்னை மரியாளிடத்தில் அவர் கொண்டிருந்த விசுவாசம். எங்களுடைய சலேசிய சபையினுடைய நிறுவனர் மற்றும் புனிதர் தந்தை புனித தொன்போஸ்கோ ஒன்பது வயதில் ஒரு கனவை கண்டு அந்த கனவுல இயேசுவால் அன்னை மரியாள் அவருக்கு பாதுகாவலராகவும் வழிகாட்டியாகவும் ஆசிரியராகவும் கொடுக்கப்படுகிறார். ஒன்பது வயதிலிருந்து அவர் இறக்கும் தருவாயில கூட அன்னை மரியாள் தான் தன்னை வழிநடத்தியதாகவும் தன்னுடைய சபையில் எடுத்த முடிவுகளின் அனைத்து ஊற்றாகவும் இருந்தவள் அன்னை மரியாள் தான். தன்னுடைய சபையில் கட்டி எழுப்பப்பட்ட கட்டிடங்களின் ஒவ்வொரு செங்கலிலும் அன்னை மரியாளுடைய பிரசன்னம் இருந்திருக்கிறது. எடுக்கப்பட்ட ஒவ்வொரு முடிவுகளிலும் அவள் இருந்திருக்கிறாள் அப்படி என்று அன்னை மரியாளுடைய பங்களிப்பை புனித தொன்போஸ்கோ தன்னுடைய வாழ்க்கையில வெளிப்படுத்தியிருக்கிறார். நம்முடைய வாழும் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் இந்த மண்ணுலகில அன்னை மரியாளை தன்னுடைய தாயாக ஏற்றுக்கொள்ளாத எவரும் இந்த மண்ணுலகில் ஒரு ஆன்மீக அனாதைகளாக வாழுகிறார்கள் அப்படி என்கிற ஒரு செய்தியோடு அன்னை மரியாளை தனிப்பட்ட முறையில் உங்களுக்கும் எனக்கும் தாயாக ஏற்றுக்கொண்டு திருச்சபையை அன்னை மரியாள் வழிநடத்தியது போல உங்களையும் என்னையும் நம்மை அவள் வழிநடத்த வேண்டும். மிக சிறப்பான விதத்தில் தீமைகள் நிறைந்து கிடக்கிற இந்த உலகத்தில் நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற வளரும் பிள்ளைகளுக்கு, பதின்பருவ பிள்ளைகளுக்கு, இளைஞர்களுக்கு அன்னை மரியாளை தாயாகவும் ஆசிரியராகவும் வழிகாட்டியாகவும் பெற்றோர்கள் நீங்கள் அறிமுகப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய பிள்ளைகள் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் உடல் நலத்திலும் கடவுள் திருமுன்னிலையில் அவருக்கு உகந்த பிள்ளைகளாக வளர்வார்கள் என்கிற செய்தியைத்தான் தாயாம் திரு அவை இன்றைக்கு நமக்கு கொண்டு வருகிறது. ஆகவே அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இந்த புத்தாண்டை கொண்டாடி கொண்டிருக்கிற நாம் இறை ஆசீரின் அடையாளமாக இந்த புத்தாண்டை இறைவனுடைய கரங்களில் பெற்றுக்கொண்டு இறைவனுடைய உடனிருப்பும் அவருடைய பராமரிப்பும் அன்னை மரியாளுடைய வழிகாட்டுதலும் உங்களுக்கும் எனக்கும் நிரம்ப கிடைக்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த வருடம் முழுவதும் நீங்கள் எதை செய்தாலும், எதை சொன்னாலும், எதை திட்டமிட்டாலும் நீங்கள் செல்லுகிற இடங்களிலெல்லாம் ஆசியாக விளங்க இறைவன் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் வாக்குத்தத்தமாக கூறுகிறார். ஆகவே சென்ற இடங்களிலெல்லாம் இறைவனுடைய பிரசன்னத்தை உணர்த்துகிற மண்ணுலகின் ஆசியாக விளங்க உங்களுக்காக ஜெபிக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. ஆமேன்.